ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது பதிவு பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்து ஆறாம் திருமொழி கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு பாடிய பாடல்கள் அடங்கிய திருமொழி. அதன் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முன்னிரண்டு பாடங் பாடல்களிலும் கூறப்பட்ட குரங்கை படையாக்குதல், குரங்குகளை படையாக்குதல், ராவணனை அழித்தல் என்பனவற்றுக்கு அடிப்படை காரணமான சூர்பனகையின் உறுப்புக்கள் அறுக்கப்பட்ட செய்தியை சொல்லி கட்டுண்ட கண்ணனுடைய வீரமும் வியக்கத்தக்கது. ஆதலாலே அவன் கேசி என்ற குதிரை வடிவ அசுரனை அழித்த செயலை நினைத்து அவனிடம் இந்த பாடலிலே ஈடுபடுகிறார் ஆழ்வார். கேசியை கொன்ற பெருவீரனும் சூர்பனகையை அங்கபங்கம் செய்தவனுமான சர்வேஸ்வரன் இன்று ஆய்ச்சியரால் உரலோடு கட்டுண்டிருக்கிறானே, என்ன மாயம் இது என்கிறார் ஆழ்வார் இந்த பாடலிலே. பாசுரத்தை பார்க்கலாம். சுரிந்திட்ட செங்கேள் உழை பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடம் கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான். சுரிந்திட்ட செங்கேள் உழை பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன் வாய் இரு கூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மரம் ஏழும் எய்து மலைபோல் உருவத்து ஓர் ராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே. சுரிந்திட்ட செங்கேள் உழைப்பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மரமேழு மெய்து மலைபோல் உருவத்தோர் ராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் நின்று ஆய்ச்சியரால் அலை வெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே. அரிமா பகை கொண்ட குதிரை, கேசி என்ற அசுரன் குதிரை வடிவத்திலே வந்தான் அல்லவா, அதைத்தான் அந்த அரிமா என்று சொல்லுகிறார். சுரிந்திட்ட, சுரிந்திட்ட என்றால் சுருண்டிருந்த என்று பொருள். செங்கேள் சிவந்த நிறமுடைய, உளை பிடரி மயிர், பிடரி மயிர் அப்படியே பொங்கிக் கொண்டு அலையலையாக வருகிறது அந்த அரிமாவுக்கு, அந்த கேசி என்ற பகை கொண்ட குதிரைக்கு. அது தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தா எய்தாது இருந்திட்டு, இடம் கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வில்லால் மரமேழும் எய்து மலை போல் உருவத்து ஓர் ராக்கதி மூக்கு அறிந்திட்டவன், சூர்பனகையுடைய மூக்கை அறிந்தவன் காண்பின் என்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு அப்புண்டிருந்தவனே என்கின்றார். இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாமா? சுரிந்திட்ட செங்கேள் உழைப்பொங்கு அரிமா தொலைய சுருண்ட சிவந்த பிடரி பிடரி மயிரை உடைய அசுரன் உட்புகுந்த கேசி என்ற பெயரோடு கிளர்ந்து வந்த குதிரை அழியும்படியாக பிரியாது சென்று எய்து பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டு அடங்காது அதன் வாய் இருகூறு செய்த பெருமான் அதனை விடாமல் அருகிலே சென்று அருகிலே வாராமல் அங்கும் இங்கும் திரிந்து கொண்டு அது அதை அதை அணு அணுகுவதற்கு வாய்ப்பளிக்காமல் அடக்கமின்றி அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தது அந்த கேசி என்ற அந்த குதிரை. அதை பிடித்து அதன் வாயை இருபிளவாக கிழித்த எம்பெருமானாகிய முனநாள் அந்த கண்ணன் என்னும் அவதாரத்துக்கு முற்பட்ட ராமாவதாரத்திலே வரிந்திட்ட வில்லால் மரமேழும் எய்து கட்டமைந்த வில், அந்த வில் ராமனுடைய will, will என்றால் ராமன் தானே, கட்டமைந்த வில்லால் மராமரம் ஏழையும் துளையாக்கி மலை போல் உருவத்தோர் ராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின், மலை போன்ற வடிவத்தை உடைய ஓர் சூ அந்த சூர்பனகையின் மூக்கினை அறுத்தவன் அல்லனோ இன்று அலைவெண்ணை உண்டு ஆய்ச்சியரால் ஆப்புண்டிருந்தவன். குதிரை வடிவு கொண்டு துன்பம் கொடுக்க வந்த கேசியை கொன்றும் மராமரம் ஏழ் செற்றும் சூர்பனகைக்கு அங்கபங்கம் செய்தும் தனது விரலை தன் வீரத்தை வெளியிட்டு கொண்ட பெருமான் தான் இன்று வெண்ணெய்க்களவுக்காக கட்டுண்டு கிடக்கிறான் என்கிறார். கம்சனாலே ஏவப்பட்ட அசுரர்களில் கேசி என்பான் ஒருவன் குதிரை வடிவம் கொண்டு ஆயர்கள் அஞ்சி நடுங்கும்படியாக கனைத்து துரத்தி கொண்டு கண்ணபிரான் மேல் பாய்ந்து வந்தான். அந்த பெருமான் தன் திருக்கையை நன்றாக பெருக்கி நீட்டி அதன் வாயிலே கொடுத்து தாக்கி பற்களை உதிர்த்து உதட்டை பிளந்து அதன் உடம்பையும் இருபிளவாக வகிர்ந்து தள்ளினான் என்ற வரலாறு அறியலாம். அந்த குதிரை அருகிலே வருவது போல் போக்கு காட்டி தூரமாக ஓடி அங்குமிங்கும் கனைத்து கொண்டு பயமுறுத்தி கொண்டு பெரிதாக இருந்தது. அருகே வர அது தயங்கிய அருகே வராமல் இருந்தபோது பெருமான் என்ன செய்தான்? தன் திருக்கையை நன்றாக பெருக்கி நீட்டி அதை பிடித்து கொண்டான். அதை வாயிலே பிடித்து கொண்டு மேலும் கீழும் இரண்டு கைகளால் பிடித்து அதன் உதட்டை பிளந்து உடம்பையும் இருபிளவாக பகிர்ந்தான் என்பது வரலாறு. அந்த குதிரையின் பிடரி மயிர் சுருண்டு செந்நிறம் கொண்டிருந்தது பற்றி சுரிந்திட்ட செங்கேள் உளை என்ற அடைமொழி கொடுத்தார் ஆழ்வார். குதிரை சில சமயம் கண்ணபிரானின் கையில் பிடிகொடாமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தமை தோன்ற எய்தாது இருந்திட்டு இடம் கொண்டு அடங்காத எனப்பட்டது. அடுத்து மரம் ஏழ் எய்த வரலாறு. வில்லால் மரம் ஏழ் எய்த வரலாறு. சுக்ரீவன் ராமபிரானால் அபயம் தரப்பட்ட பின்பும் மனம் தெளியாமல் வாலியின் பேராற்றலை பற்றி பலவாறு சொல்லி வாலி மராமரங்களை தொலைத்ததையும் துந்துபியின் உடல் எலும்பை ஒரு யோஜனை தூரம் தூக்கி எறிந்ததையும் குறித்து பாராட்டி கூறி, இப்படி பேராற்றல் அமைந்த அவனை வெல்வது கூடுமோ என்று சுக்ரீவன் சொல்ல, அது கேட்ட இலக்குவன், உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். சுக்ரீவன், ராமபிரான் நீர் பூத்த நெருப்பு போல தோன்றினாலும் கூட வாலியின் வல்லமையை எண்ணும் போது சந்தேகமாக இருக்கிறது, பயம் எழுகின்றது. ஏழு மரங்களையும் துளைத்து இந்த துந்துபியின் எலும்பையும் இருநூறு விரக்கடை தூரம் தூக்கி எறிந்தால் எனக்கு நம்பிக்கை உண்டாகும் என்று சொன்னான் சுக்ரீவன். சுக்ரீவனுக்கு நம்பிக்கை உண்டாகுமாறு அவனது வார்த்தைகளை ஏற்று எம்பெருமான் துந்துபியின் உடல் எலும்புக்கூட்டை, அந்த குவியலை தனது கால் கட்டை விரலால் லேசாக தூக்கி பத்து யோசனை தூரத்திற்கு, ஒரு யோசனை தூரம் என்பது பத்து மைல், ஆக பத்து யோசனை தூரம் என்றால் நூறு மைலுக்கு அப்பால் எறிய, அதை கண்ட சுக்ரீவன், வாலி முன்னால் எறிந்த போது அது உலராமல் இருக்கும் போதே அவன் எறிந்தான், வாலி தூக்கி எறிந்தான். அப்போது எடை அதிகமாக இருந்தது. இப்போது உலர்ந்து விட்ட இந்த எலும்பு கூட்டை தூக்கி எறிவது ஒரு சிறப்பா என்று இழுத்து கொண்டு சொல்ல, பின்பு ராமபிரான் ஒரு அம்பினை எடுத்து செலுத்தி ஏழு மராமரங்களின் மேல் ஏவ, அது அந்த மரங்களை துளைத்தபடி ஏழு உலகங்களையும் துளைத்து சென்று திரும்பி ராமனது அம்பரா துணியை மீண்டும் அடைந்தது என்பது ராமாயணத்தில் இருக்கக்கூடிய வரலாறாகும். அடுத்து ராக்கதி, ராட்சசி, அதுதான் ராக்கதி என்பது மூக்கறிந்திட்ட வரலாறு. ராமபிரான் பஞ்சவடியில் எழுந்தருளி இருக்கும் போது சூர்பனகை என்றொரு அரக்கி அழகிய வடிவம் எடுத்து வந்து ராகவனை கண்டு ஆசைப்பட்டு தன்னை மனைவியாக்கி கொள்ளுமாறு வேண்ட, ராகவன் எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், என் தம்பியாகிய லட்சுமணன் மனைவியின்றி தனியே இருக்கிறான், அவனை நீ அடைந்தாயானால் சுகமடையலாம் என்று தள்ளிவிட்டார். அப்படியே சூர்பனகை என்ன செய்தாள்? இலக்குவனிடம் சென்றாள். செல்ல இலக்குவன் நான் என்ன சொன்னான்? நான் ஒருவருக்கு அடிமை, ராமபிரானுக்கு நான் அடிமை, அடிமை என்னை அடைந்தால் நீயும் வேலைக்காரிதான் ஆவாய், ஆகையால் அவரை அடைவதே அவரை அடைவதே உனக்கு நலம் என்று இலக்குவன் சொல்ல, இப்படி மாறி மாறி திரிந்து அவள் இஷ்டப்பட்டதை பெற முடியாமல் நம் இஷ்டத்தை இந்த சீதை தான் நிறைவேற ஒட்டாமல் செய்கிறாள், ஆகையால் இவளை தின்று விடுவோம் என்று அந்த அரக்கி சீதாதேவியிடம் ஓடினாள். உடனே இலக்குவன் ராமனுடைய ஆணையினால் அவளை தகைந்து காதையும் மூக்கையும் அறுத்து அங்கபங்கம் செய்தார். இப்படி சூர்பனகைக்கு அங்கபங்கம் செய்தது இளைய பெருமாளின் செய்கையா இருக்க, இதனை பெருமாள் தாமே செய்த செயலாக இந்த பாசுரத்திலும் மற்றும் பல இடங்களிலும் அனுசந்திப்பது ஏன் என்றால், ராமனது கருத்துக்கு ஏற்ப அவனது கட்டளைப்படி இலக்குவன் செய்தான் என்பதால் தான். அத்துடன் ராமஸ்ய தட்சிணோ பாகுகு என்றபடி ராமபிரானுக்கு இலக்குவன் வலத்திருக்கை எனப்படுவதால் இப்படி வலக்கையாகிய இலக்குவனுடைய செயலை அவயவியாகிய ராமன் மேல் ஒற்றுமை நயம் பற்றி ஏற்றிச் சொல்லுதலும் தகுதியே. பலராமன் செய்த செய்தருளிய பிலம் பிரலம்புச பிரலம்பாசுரவதத்தை கண்ணபிரான் செய்தருளியதாக சொல்லுவதும் இது போன்றதே ஆகும். அரக்கியின் மூக்கை அறிந்திட்ட செயல் முன்பும் மரம் ஏழ் எய்த செயல் பின்பும் நடந்ததாயிருக்க இங்கு வரிசை மாறி சொல்லி இருப்பது பொருந்துமோ என்றால், பெருமானுடைய திருவிளையாடல்களை அனுபவிக்கு அனுபவித்தல் மட்டுமே நோக்கம் என்பதால் அதில் பிழையொன்றும் இல்லை என்க. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை, இந்த பாசுரத்திற்கான உரையினை பார்க்கலாம். சுரிந்திட்ட செங்கல் உழை பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி, சுருண்டு சிவந்த நிறத்தை உடையதாய் பிடரி மயிரை கொண்டு கழித்து வருகின்ற கேசி என்ற அந்த குதிரை முடியும்படியாக அதனை விடாமல் சென்று கிட்டி. கேள் என்றால் நிறம், எய்தாது இருந்திட்டு இடம் கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் ஒரு காலம் அருகே வராதபடி அங்கும் இங்கும் திரிந்து தன்னை நெருங்க முடியாதபடி தாவித் திரிந்த அதன் வாயை இரண்டு பிளவாகும்படி செய்த எம்பெருமான், எய்தாது இருந்திட்டு இடங்கொண்டடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முன்ன முன்ன முன்னொரு காலத்திலே, அதாவது முற்பட்ட ராமாவதாரத்திலே, வரிந்திட்ட வில்லால் மரம் ஏழும் எய்து மலை போல் உருவத்தோர் ராக்கதி மூக்கறிந்திட்டவன் காண்மின் என்று ஆட்சியரால் அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே. கட்டுடைய வில்லாலே மகாராஜர் எனப்படும் சுக்ரீவனுக்கு தன் வலிமையில் நம்பிக்கை உண்டாக்குவதற்காக மராமரங்கள் ஏழினையும் ஓர் அம்பினால் துளைத்து மலை போன்ற வடிவினை உடையவளாயிருந்த போதிலும் சீதா பிராட்டிக்கு ஒப்பானவளாக தன்னை எண்ணிக்கொண்டு வந்த சூர்பனகையை அங்கபங்கம் செய்து விட்டவன் அல்லனோ? பகை உணர்வோடு வந்தமையாலே அங்கபங்கம் செய்து விட்டான். நட்புணர்வுடன் வருபவர்க்கு அவன் எப்பொழுதும் கைக்கு எட்டியவன் அல்லவா? அதனால் தானோ என்னவோ இன்று தயிர் வெண்ணெய் களவு செய்து உண்டு ஆய்ச்சியரிடம் அப அகப்பட்டு கட்டுண்டு கிடக்கிறான் என்கிறார் ஆழ்வார். அவ்வளவு வல்லமை வாய்ந்தவன். மரம் ஏழ் ஓரம்பினாலே துளைத்தவன், சூர்பனகையை அங்கபங்கம் செய்தவன். இப்படி அவ்வளவு வல்லமை உள்ளவன் இங்கு ஆய்ச்சியரிடம் அகப்பட்டு தவித்துக் கொண்டிருக்கிறான். அந்த கட்டிலிருந்து விடுபட இயலாமல் அசக்தனாய் நிற்கிறான். இது என்ன மாயம் என்று கூறுகிறார் திருமங்கையாழ்வார். அற்புதமான பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை நாம் அன்வயிப்போம். சுரிந்திட்ட செங்கேள் உழை பொங்கு அரிமா தொலைய பிரியாது சென்று எய்தி எய்தாது இருந்திட்டு இடம் கொண்டு அடங்காததன் வாய் இருகூறு செய்த பெருமான் முனநாள் வரிந்திட்ட வெல்லால் மரமேழும் எய்து மலைபோல் உருவத்தோர் ராக்கதி மூக்கு அறிந்திட்டவன் காண்மின் இன்று ஆய்ச்சியரால் அலைவெண்ணெய் உண்டு ஆப்புண்டிருந்தவனே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அடுத்த பாசுரம் இந்த திருமொழியின் நிறைவு பாசுரம் பலச்சுருதி. அதனை நாளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். அலைவெண்ணெய் உண்டு ஆய்ச்சியரால் ஆப்புண்டிருந்த கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.